Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் தமிழ்நாடு சிறுபான்மையினர் ஆணையத்தின் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவருமான ஐயா திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள்.
ஐயா வணக்கம்.
வணக்கம். இந்திய அலையன்ஸ் அவர் முன்வச்ச பல குற்றச்சாட்டுகளில் EVM மேனிப்புலேஷனும் ஒரு முக்கிய குற்றச்சாட்டு. அது கடைசியில் உச்சநீதிமன்றம் வந்து நம்ம ஒரு கட்டத்துக்கு மேலே அதில் போய் தீர்ப்பு சொல்ல முடியாது அப்படின்னு அவங்க நிலவிட்டாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ தி ஒயரில் வந்து ஒரு ஆர்டிக்கல் வெளியாகுது. அதில் 140 தொகுதிகளில் மேனிப்புலேஷன் நடந்திருக்கு, எண்ணிக்கைகளில் மாற்றம் இருக்குது, பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் வித்தியாசங்கள் இருக்குது. அந்த வித்தியாசங்கள் வெற்றியை தீர்மானிக்கும் அளவு இருந்தால் மட்டும்தான் அது பிரச்சனையே தவிர வெற்றியை தீர்மானிக்கிற பட்சத்தில் அளவு இருந்தால் அது பிரச்சனை கிடையாதுன்னு தேர்தல் ஆணையம் கைவிடுறாங்க. அப்போது இந்த தன்மை எப்படி பார்க்குறது? 140 தொகுதிகளிலும் இதே பிரச்சனை இருக்குது, எண்ணிக்கைகளை பிரச்சனை இருக்குது, நம்பர்ஸில் பிரச்சனை இருக்குது அப்படின்றப்போ நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, அதாவது இந்த EVM மீது மக்களுக்குள்ள நம்பிக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து விட்டது. அந்த நம்பிக்கையை வந்து முழுமையாக மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த VVPAT மிஷினில் இருக்கிற அந்த ஸ்லிப்பை வந்து நான் வாக்கு போட்ட உடனே அந்த வாக்கு போட்ட உடனே காமிக்குதுல்ல, அந்த ஸ்லிப்பை அந்த வாக்கு பளித்த வாக்காளரே அவர் கையினால் வெளியே எடுத்து அதை ஒரு பெட்டிக்குள்ளே போட்டு தான் அந்த நம்பிக்கையை வந்து நாம் வந்து திரும்ப பெற முடியும். விவிபி இப்போ வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மேலே வந்து நமக்கு வந்து நம்பிக்கை இல்லைன்னு நம்ம சொல்ல தயாராக இல்லை. அது வந்து இருக்கு. ஆனால் அதை வந்து எப்படியெல்லாம் மேனிப்புலேட் பண்ண முடியுங்கிறத பற்றி நிறைய சந்தேகங்கள் இப்பொழுது வந்திருக்கு. ஸோ மேனிப்புலேஷன் இல்லை அப்படிங்கிறத வந்து வாக்காளர்களுக்கு வந்து முழுமையான திருப்தி வரக்கூடிய வகையில் செய்ய வேண்டும் என்று சொன்னால், இதை போல அந்த விவிபேட்டில் வந்து வரக்கூடிய அந்த வாக்களித்த அந்த சீட்டை வந்து வாக்காளரே கையில் வெளியே எடுத்து அதை இன்னொரு பெட்டிக்குள் போட்டு அது எப்போ வேணுமானாலும் எண்ணி அதை சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான். அப்படி இருந்தால் தான். இப்போது இதில் 140 இடங்கள் நீங்கள் சொன்னீங்க. மோடியினுடைய கான்ஸ்டுவன்சியில் ஃபஸ்ட்டு 4 ரவுண்டில் அவர் வந்து ட்ரைலிங் பிஹைண்ட். அதற்கு பிறகு உள்ள ட்ரைனில் என்ன எந்த ரவுண்டில் என்ன வந்துச்சுங்கிற அதே அவருக்கு வந்து அறிவிப்பில் வெளியே வரல. கடைசியில் 1,20,000 ஓட்டில் வெற்றி பெற்று விட்டார் என்று வந்தது. ஆனால் பாஜகவினுடைய ஒரு முக்கியமான ஒரு பிரமுகர் அவரே வந்து பேட்டி கொடுக்குறாரு உத்தரப்பிரதேசத்தில், அது எப்படி வந்து உள்ள மேனிப்புலேஷன் நடந்ததுன்னு. அவர் பாஜக கட்சியை சார்ந்தவர். நாம் வந்து அதை வந்து குறை சொல்கிறோம். இப்போது மோடி அவர்கள் இன்றைக்கி வந்து பாப்பாண்டோரை போய் பார்த்துட்டு வர்றாரு. இங்கே வந்து EVM machine மேலே ஏன் சந்தேகம் இல்லைன்னு சொல்கிறாரு. ஆனால் இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து ஒரிசாவில் முதலமைச்சர் ஆக்கியிருக்கிறது யார் ஆக்கியிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கிரஹாம் ஸ்டெயின்ஸ் பாதிரியாரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரை வந்து உயிரோடு எரித்தார்கள். அவரையும் அவர் பையன்கள் 2 பேரையும் தொழு நோயாளிகளுக்காக சேவை செய்ய வந்தவர்களை ஒரு வயானுக்குள்ளே வைத்து எரித்தார்கள். அந்த எரித்ததில் வந்து ஒரு முக்கியமான குற்றவாளி தான் வந்து அவரை வெளியே வந்து விட வேண்டும் என்று பெரிய இயக்கம் நடத்தி தர்ணா பண்ணத அந்த இயக்கத்திற்கு தலைமையேற்றவர் தான் இன்றைக்கு வந்து ஒரிசாவில் முதலமைச்சராக பதவியேற்றிருக்கிறவர். இது வந்து எவ்வளோ முரண்பாடான செய்திகள்னு நான் சொல்றேன். இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு இந்த செய்திகள் வந்து வெளியே வர்றதில்லை. ஸோ EVM machine வந்து அதனுடைய நம்பகத்தன்மை, நம்முடைய பிரதமர் மீது இருக்கிற நம்பகத்தன்மை, இவைகளெல்லாம் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் உச்சநீதிமன்றம் தான் இதில் வந்து நிறைய தெளிவுகளை தர வேண்டும். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி உச்சநீதிமன்றம் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அதுக்குள்ளே வர்றதுக்கு வந்து தயங்குது. இப்போ தேர்தல் முடிந்து விட்டதுனால இதை போன்ற பிரச்சனைகளை வந்து எடுத்து இதை வந்து முழுமையாக விசாரித்து ஒரு நல்லதொரு தீர்ப்பை தரலாம். இது இந்த சந்தேகங்களுக்கு நிரந்தரமான முற்றுப்புள்ளி வைக்கலாம். ஆகவே இந்த சந்தேகங்களை தீர்ப்பதற்கான என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதை தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றமே டைரக்ஷன் கொடுக்கலாம். அதை இந்த பதிவில் செய்யலாம். இந்தியா கூட்டணி கட்சிகளும் அதற்கான முன்னெடுப்பை எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்து பார்க்கும் பொழுது இதே 40-40 நாடாளுமன்றத்தில் எப்படி 40-40 ஜெயித்தோமோ அதே மாதிரி வருகிற சட்டமன்ற தேர்தலையும் 2026லயும் 200க்கு மேற்பட்ட இடங்கள் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு 2 வருடங்களுக்கு முன்பாகவே ஸ்டாலின் ஒரு இலக்கை நிர்ணயம் பண்ணிட்டாரு. அந்த இலக்கு 200 மேல தாண்டறது அப்படின்றது சாத்தியப்படுமா?
அதாவது நம்ம வந்து ஒன்றை வந்து தெரிந்து கொள்ளணும். இன்றைக்கு தமிழகத்தில் முதலமைச்சர், நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய லீடர்ஷிப் ஸ்டேச்சரில் வேறு தலைவர்களே இல்லை. இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் இருக்கிற தலைவர்களில் is the tallest leader. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் தன்னை நடத்தி கொண்ட விதம் வந்து அப்படி. அந்த ஒரு கூட்டணியை வந்து உருவாக்குவதிலும், உருவாக்கிய கூட்டணியை வந்து சிந்தாமல் சிதறாமல் பாதுகாப்பதிலும், திட்டமிட்டு பணி செய்வதிலும், நீங்கள் வந்து எலெக்ஷன் கேம்பெயினை நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அவருடைய எலெக்ஷன் கேம்பெயின், கீழ்மட்டத்தில் நடந்த வேலைகள், அமைச்சர்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகள், பாக முகவர்களை வந்து ஒருங்கிணைத்த விதம், இந்த பாக முகவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பயிற்சி, இது வந்து நிறைய புதிய யுக்திகளை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கையாண்டிருக்கு. இப்போ நேற்றே உடனே ஆரம்பித்தாங்க. அதாவது தமிழ்நாடு முழுவதும் பேச்சாளர்களை தேர்ந்தெடுப்பது, அதில் வந்து ஒரு 18 வயதிலிருந்து 35 வயது வரை உள்ள பேச்சாளர்களை தேர்ந்தெடுத்து அதில் 100 பேச்சாளர்களை வந்து இப்போவுமே தேர்ந்தெடுப்பது. அப்போது அந்த கம்யூனிகேஷன், பரப்புரை, இதற்கான மெட்டீரியல்லாம் கேதர் பண்ணணும். எப்படி 40ம் நமதேன்னு சொன்னாரோ அதை போல தான் இன்னைக்கு வந்து அந்த 200 இடங்களுக்கு மேலே வந்து அது வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தொகுதியில் வாங்கியிருக்க வாக்குகளை பார்த்தால் அது ஒன்றும் வாங்க முடியாத சாத்தியப்படாத ஒன்று அல்ல. 222, 23 தொகுதிகளில் இன்றைக்கு வந்து இந்தியா கூட்டணி தான் வந்து அதில் வெற்றி பெற்றிருக்கு. சட்டமன்ற தொகுதி வைஸாக நீங்கள் பார்லமெண்ட்டில் போலான ஓட்டுகளை அசம்பிளி வைஸாக பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 222 or 223 கான்ஸ்டுவன்சியில் வந்து இந்த இந்தியா கூட்டணி வந்து தான் பண்ணியிருக்கு. ஆகவே அதை வந்து கட்டுக்கோப்பாக அப்படி வைத்திருக்கணும். மக்களை வந்து ஆன்டகனைஸ் பண்ணாமல் பார்த்துக்கணும். நமக்கு வாக்களிக்கிற செக்ஷனை வந்து சந்தோஷமாக வச்சுருக்கணும். அவருக்கு சொல்லி வந்து 45-50 விழுக்காடு வாக்குகள் அவர் கைகளில் இருக்கு.
தமிழ்நாட்டில் மோடி மீது ஒரு எதிர்ப்பு அலை இருக்கு, மோடியை விரும்பாத மக்கள் இருக்காங்க. அதனுடைய காரணமாகத்தான் நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே மோடி எதிர்ப்பு பேசினாதான் ஜெயிக்க முடியுன்ற ஒரு ஃபார்முலாவை ஸ்டாலின் யூஸ் பண்ணி எப்பயுமே ஜெயித்துட்டு இருக்காரு. ஆனால் தமிழ்நாடு மாநிலத்துக்கான தேர்தல்னா அங்கே ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும், நிறைய சவால்கள் இருக்கும், சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா? அப்ப அது நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல.
இல்லை, அதான் நான் என்ன சொல்கிறேன், ஆன்டி இன்கும்பன்சி வந்து பெர்சன்டேஜ் தான் உங்களுக்கு. எவ்வளோ பெர்சன்டேஜ், பெரிய பெர்சன்டேஜ் இருந்தால் தான் அது எலக்ட்ரல் ரிசல்ட்டை வந்து இதாகும். இப்போ இவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பெனிஃபிட்டட் செக்ஷன் இருக்காங்கல்ல, அரசாங்கத்தினுடைய திட்டங்களினால் பயன்பெற்ற டைரக்ட்லி பெனிஃபிட்டட். இப்போ 2-3 ஸ்கீம்ஸ்லாம் வந்து இவங்கெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் இப்போ மகளிருக்கு மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்க, கல்லூரிக்கு போகக்கூடிய பெண்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க, இன்னைக்கு கல்லூரிக்கு போகிற மாணவர்களுக்கு இன்னைக்கு 1000 ரூபா கொடுக்கணும்னு சொல்கிறார். இதை போன்ற திட்டங்கள் வந்து வருங்கின்ற போதும் நீங்கள் வந்து தொழில் வர வந்து ஒரு பெரிய ஹராஸ்மெண்ட் இல்லை, சிறுபான்மை மக்கள் வந்து எந்த விதமான அச்சுறுத்தல் இல்லாமல் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரே மாநிலமாக இருக்கு. மற்ற மாநிலத்தில் என்ன நடக்குன்னு பார்க்குறோம். மற்ற மாநிலத்தில் நடக்கும்போது இங்கே உள்ள சிறுபான்மை நினைக்கிறான், அந்த ஊரில் எப்படி இருக்குது, இந்த ஊரில் எப்படி இருக்குது. அப்போ தமிழ்நாடு தான் வந்து ஒரு தனித்தீவாக ஒரு சமூக அமைதியோடு இருக்குது. நாம் நினைத்தபடி கோயிலுக்கு போகிறோம், நம்ம தொழுகிறோம், நம்ம ப்ரேயர் பண்ணுறோம், நம்மளை யாரும் இடைஞ்சல் செய்யலை, நம்ம வந்து வாழ்வதற்கான உரிமைகள் வழங்கப்படுகிறது அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு. அது ஒரு 20 விழுக்காடு. அதே போல் தலித் மக்கள் வந்து இன்னைக்கு வந்து யாரோட இருப்பான்னு நினைக்கிறீங்க? தலித் மக்கள் திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், இந்த இந்தியா கூட்டணியோடு தான் இருக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு வந்து சிபிஎம், சிபிஐ இவர்களெல்லாம் வந்து அவர்களோடு வேலை செய்யக்கூடிய தலித் மக்களோடு இணைந்து வேலை செய்யக்கூடிய இயக்கங்கள். ஆகவே இன்னைக்கு நாளைக்கு அதிமுக வந்து தனியாக நிற்கும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? அதிமுகவும் பாஜகவும் சேராதுன்னு நினைக்கிறீங்களா? I am 100% sure. நாளைக்கு அதிமுக வந்து பாஜகவோட சேர்ந்து தான் நிற்கும்
2026ல.
26ல். அது எப்படியாவது அதை வந்து கடைசியில் கொண்டாந்து போட்டுருவாங்க. அதில் வந்து எடப்பாடிக்கு மட்டும்தான் அதில் வந்து அவர் தான் அதுக்கு நடுவில் நிற்கக்கூடியவர் ஒருத்தர் தான். ஏன்னா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, மைனஸ் பன்னீர்செல்வம், தினகரன் அவங்க வேண்டாம், அவங்கள நாங்கள் சேர்க்க மாட்டோம், நாங்கள் என்கரேஜ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற அஷூரன்ஸை பாஜக கொடுத்துட்டு அண்ணாமலையை மட்டும் எடுத்துட்டு வேற யாரையாவது போட்டாச்சுன்னா கூட்டணி செட்டில்.
நன்றி, பல விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க.
Thank you, thank you, thank you, நன்றி.
நன்றி.